ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கிறது. ஆனால் பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்கு தமிழ் புத்தாண்டின் குரோதி வருட பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இந்த வருடம் முழுமையாக பலவிதமான யோகங்களையும் பாக்கியங்களையும் தர இருக்கிறது. குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் ஒருவருக்கு அதிர்ஷ்டங்கள் பல ரூபங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள், குறிப்பாக நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுதல், வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு இருக்கும். அதற்காக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் உருவாகலாம். பெற்றோர்களும் தனது பிள்ளைகளை தாராளமாக அனுப்பி வைக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் தான் விரும்புகின்ற பாடத்தை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கின்றீர்களோ அந்த துறையில் நீங்கள் சாதிப்பீர்கள். ஏற்கனவே தேர்ந்தெடுத்து படிக்கின்ற மாணவ மாணவிகளும் நிச்சயமாக பெரிய அளவில் சாதனை செய்வீர்கள். உடல் ஆரோக்கியம் தாயாருக்கும் சரி உங்களுக்கும் சரி மிக மிக அற்புதமாக இருக்கும். பலருக்கு தாயின் மூலமாக பலவிதமான நல்ல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் கிடைப்பதற்கு பூரணமாக வாய்ப்புகள் உள்ளது. வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அடிக்கடி செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இளையவர்களாக இருந்தால் படிப்புக்காகவும், மற்றவர்கள் வேலை விஷயங்களாகவும், தொழிலதிபர்களாக இருந்தால் தொழிலுக்காக அடிக்கடி வெளியூர்களுக்கோ வெளி மாநில மாநிலங்களுக்கோ வெளிநாட்டுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் இந்த வருடம் அதிக அளவில் உங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் தனப்பிராப்தியும் கட்டாயம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் கட்டாயம் நடைபெறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்றாக சேர்வதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக தங்கு தடைப்பட்டு இருந்த திருமணங்களும் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் நிச்சயமாக நிறைவேறும். தந்தையாரின் மூலமாக ஒரு சிலருக்கு சங்கடங்கள் வரலாம், அல்லது தந்தையாருக்கு உடல் உபாதை வரலாம், தந்தையாருக்கு வைத்திய செலவுகள் வரலாம். எது எப்படியே இருந்தால் தந்தை உடல்நலத்திலும் மனநலத்திலும் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தந்தையாருடைய சொல்லை நீங்கள் எந்த காரணத்தை மட்டும் மீறக்கூடாது. தந்தை உறவுகள் மூலமாகவும் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். யோகமான சொந்த ஜாதகத்தில் யோகமான தசாபுத்தி நடந்தால் தந்தை வகையில் உங்களுக்கு சுபவீரியங்கள் நடக்கலாம். அது நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படை பலத்தை பொறுத்த பொறுத்திருக்கும். ஆனால் பொதுவாக இந்த ஆண்டு பலனை பார்க்கும்போது தந்தையார் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. அதே வேளையில் தாயாரின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். அந்த குடியிருப்பு மாற்றங்கள் வீடு குடியிருப்பு மாற்றங்கள் வீடு குடியிருப்புகளாக இருக்கலாம், அலுவலக குடியிருப்புகளாகவும் கட்டாயம் இருக்கலாம். பலர் புதிய வீட்டிற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் இந்த வருடத்தில். அது குறிப்பாக ம வருட பிற்பகுதியில் அப்படிப்பட்ட நிலைமைகள் கட்டாயம் அமையும். பலருக்கு வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று சம்பாத்தியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலே வசிக்கக்கூடிய தமிழர்களும் சரி மற்றவர்களுக்கும் சரி அங்கே குடியுரிமை உரிமை கட்டாயம் கிடைக்கும். வருட ஆரம்பத்தில் ஒரு சில சங்கடங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் வருட பிற்பகுதியில் அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாக இருந்து அங்கே நிலைத்து வாழக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக போட்டியோ போராமையோ இருந்தாலும் கடன்கள் இருந்தாலும் அதை அனைத்தையும் நீங்கள் மிக சாதுரியமாகவும் புத்திசாலித்தனத்தா தனத்துடனும் அதிர்ஷ்டத்துடனும் அத்தனையும் நீங்கள் இந்த ஆண்டு மிக பெரிய அளவிலே வெல்வீர்கள். கடன்கள் எவ்வளவாக இருந்தாலும் கடன்கள் நீங்கள் கட்டாயம் அடைப்பீர்கள். போட்டியும் போராமைகள் இருந்தால் சர்வ சாதாரணமாக அதை வெல்வீர்கள் என்பது உறுதி. நோய் தொல்லை பெரிய அளவில் உங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு இருக்காது. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. பயணங்கள் மட்டும் அடிக்கடி இருக்கும். ஏதோ ஒரு வகையில் அந்த பயணங்கள் சுப பயணங்களாகவும் சுபவீரிய பயணங்களாகவும் அமையலாம். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் மூலமாக அமையும். ஆனால் இந்த வருடம் போன வருடங்களை காட்டிலும் அதிக அளவிலே பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்பது கட்டாயம் உறுதி. முதலில் சொன்னது போல குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலகங்கள் மாற்றங்களும் கட்டாயம் இருக்கும். பலர் புதிய குடியிருப்புகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சொந்த வீடு கட்டியும் கிரகப்பிரவேசம் செய்யலாம். அல்லது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இதை காட்டிலும் வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். சொந்த வீடே இருந்தாலும் அந்த வீட்டை விட்டுவிட்டு ஏதோ ஒரு பல காரணங்களுக்காக மற்ற வீட்டிற்கு மற்ற மற்ற இடங்களுக்கு சென்று புதிய வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம் என்பது தெளிவு. முதலில் சொன்னது போல குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்தியை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். திருமண முயற்சி சற்று கூடுதலான முயற்சி செய்தால் மா வருட பிற்பகுதியில் அற்புதமான அற்புதமான முறையில் திருமண பாக்கியம் கட்டாயம் கைகூடும். குடும்பத்தில் பணவரவு சரளமாக இருக்கும். அதே வேளையில் எந்த அளவுக்கு பண வரவு சரளமாக இருக்கிறதோ அந்த வகையில் விரைய செலவுகளும் உடனடியாக காத்து கொண்டிருக்கும். வரவு எட்டனா செலவு பத்தனா என்கின்ற கணக்கின்படி எவ்வளவுதான் பணம் வந்தாலும் உடனடியாக செலவாகிவிடும் என்பதில் நீங்கள் கவனத்தில் கொண்டு பண விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் சிக்கனமாகவும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தில் முதலில் சொன்னது போல சுப நிகழ்ச்சிகளும் சுப நிக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம், திருமணம், பெண்கள் பூப்பி எழுதுதல், கிரகப்பிரவேசம் செய்வதில் போன்ற சகல விதமான நன்மைகளும் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. ஒரு சில ஒரு சிலருக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு சில சுபவிரயங்கள் வருவதற்கும் அல்லது சுபவிரயங்கள் வரலாம். ஒரு சிலருக்கு சுபவிரயங்களுக்கு பதிலாக அவரிடத்தில் வீண் விரோதங்களோ வைத்திய செலவுகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான அதற்குண்டான தசாபுத்தி உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். கூடுமான அளவுக்கு இளைய சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது இந்த புது வருடத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவரிடத்தில் நீங்கள் வாழ்க்கையை ஓட்டக்கூடிய அமைப்பாக அமையும். விட்டு கொடுத்து பழமொழி உண்டு, விட்டு கொடுத்தவன் கெட்டுப்போவது இல்லை என்று. அதை மனதில் கொண்டு இளைய சகோதர சகோதரிடமும் நண்பர்களிடத்திலும் விட்டு கொடுத்து கட்டாயம் செல்லுங்கள். எந்த விதமான சங்கடங்கள் கட்டாயம் வராது. மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அவரிடத்தில் முழு ஒத்துழைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய அளவிலே வெற்றியை கட்டாயம் தரும். அதன் மூலமாக பலவிதமான லாபங்களும் கட்டாயம் வரலாம். வருட ஆரம்பத்தில் வருட ஆரம்பத்தில் படிப்படியான முன்னேற்றம் சென்று டிசம்பர் மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் பல வகையில் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் இந்த புது வருடத்தினுடைய பலன்களை நீங்கள் கட்டாயம் நல்லபடியாகவே அனுபவிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை தரமும் பொருளாதார தரமும் அதிர்ஷ்டமும் ஏதோ ஒரு வகையில் கைகூடி வருட முடியும் தருவாயில் பெரிய அளவிலே உங்களை கட்டாயம் உயர்த்தும். அது உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் வயதின் அடிப்படையிலும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் ஏற்றாற்போல் இருக்கும். பலருக்கு ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தனப்பிராப்தியும் இந்த ஆண்டு கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. நன்றி, வணக்கம்.